வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. ரொம்பவே சுவையான மட்டன் கெட்டி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் கெட்டி குழம்புக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி செய்யணும். அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக ரா ஸ்பைசஸ், என்னென்ன ரா ஸ்பைசஸ் போடணுன்றதை மேலே கொடுத்துருக்கேன். அந்த ரா ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
ஒரு பத்து பல் வெள்ளை பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை நல்லா சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன்.
எல்லாம் நல்லா முக்காவாசி வதங்கினதுக்கு அப்புறமா துருவி வச்சிருந்த அரை கப் தேங்காவை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கணும்.
ஒரு ஸ்பூன் அளவு கசகசாவையும் இது கூட சேர்த்துக்கிறேன்.
ஒரு பத்து கேஷ்யூஸை தனியாக வறுத்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா இருக்கும். தீயாமல் நல்லா பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மசாலா நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ மட்டனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு குழிக்கரண்டி அளவு இந்த மசாலாவை சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா சேர்த்து வேக வைக்கும்போது கறியில் நல்லா மசாலா இறங்கி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு எட்டு விசில் விட்டுக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மட்டன் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் மசாலாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த குழம்பை நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ நாம் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு நாலு வரமிளகாவை இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை இது கூட சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போய் அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த மட்டனை இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொதிக்க விட்டுக்கணும். கெட்டி குழம்புனால நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றலை. அதில் மிக்சியில் கழுவுன அந்த ஜாரை கழுவுன தண்ணி மட்டும்தான் அதில் ஊற்றிருந்தேன். இங்கே ஏற்கனவே சூப்பில் வந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதையும் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உப்பு எக்ஸ்ட்ரா போடல, ஏன்னா மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருந்தேன், அதனால் உப்பு போடல. டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்து இறக்கிட வேண்டியதான். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மட்டன் கெட்டி குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.